கொள்ளணும். தெரியாம நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். சபை ஊழியக்காரர்கள் தெரியாம சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. நாம நினைக்கிறோம் கடன், ஒருத்தர்கிட்ட கடன் கேட்க போனாலும் ஜெபம் பண்ணிட்டு போறோம் கடன் வேணும்ட்டு. ஆனா ஆண்டவர் கடன் வாங்காதுன்னு சொல்லி இருக்கிறார். ஆனா நம்ம சொல்றோம் ஜெபம் பண்ணிட்டு போனார் கடன் கொடுத்தாருன்னு. புரியுதுங்களா நான் சொல்றது? ஹல்லேலூயா. அப்ப தவறான ஜெபத்துல நம்ம ஊழியக்காரர்கள் நடத்துறாங்க, நம்ம விசுவாசிகளை நடத்துறாங்க என்பதை உங்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப எப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார்? யாருடைய ஜெபத்தை கேட்கிறார்? எப்படி இருந்தா கேட்பார்? வாசிங்க யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிங்க. நான் தெலுங்கு படிச்சுவேன், கொஞ்சம் வார்த்தைகள் தமிழ் அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். ஹல்லேலூயா. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை. அறிந்து எத்தனை பேர் அறிஞ்சுன்னு இருக்கிறீங்க?